அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. சில ராசிக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு வந்து துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு, பொதுவாக சொல்லணும்னா கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து கிரகங்களினுடைய கூட்டணி, பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக பார்க்கும்போது 12 ராசிக்காரர்களுக்குமான பலாபலன்கள் கணிக்கப்படுது. இந்த பலன்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்களுக்கும் ஒன்றாக இருக்கிறது கிடையாது. சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும், சில ராசிக்கு சுமாரான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து பார்க்கும்போது 12 ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், என்னென்ன பலன்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளை ஏற்றத்தாழ்வை கொண்டிருந்தாலும் பல விஷயங்களில் சாதகமான நிலைகளை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவிலையும் பார்க்கும்போது நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல நற்பலன்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் ஆரோக்கியம் ரீதியாக மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டில் போய் தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அங்கேயே செட்டில் ஆகலாம். வீசாவுக்கு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், பாஸ்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதற்கான முயற்சிகளை இந்த காலத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அது சாதகமாக நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவில் வந்து நன்மையை ஏற்படுத்தவும் சாதகமான நிலையை உருவாக்கவும் இந்த காலம் உங்களுக்கு ஏதுவான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் இயல்பாகவே தங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபடுவீங்க. எதற்கும் யாருக்காகவும் பயப்பட மாட்டீங்க. பயம் இல்லாத வாழ்வு வாழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. ஏன்னா பயணங்களில் வந்து சிறு தடைகள் ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஏமாற்றங்கள் இல்லை அலைச்சல்கள் இதெல்லாம் வந்து உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா எந்தவித இடையூறும் இல்லாமல் சுமூகமான ஒரு பயணத்தை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் செல்லக்கூடிய பயணங்களும் தங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து அரசு தொடர்பான வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு உண்டான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்குங்க. அரசு தொடர்பான எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலையாக மாறும். அதாவது கடந்த காலத்தில் தங்களுக்கு இழுபறியாகவோ அல்லது உங்களுக்கு நீண்ட நாள் காலதாமதமாக இருந்தது, தாமதமாகி கொண்டிருந்த பல விஷயங்கள் தங்களுக்கு சட்டென்று இந்த நேரத்தில் முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரிய அளவில் வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறதுங்க. தொழில், வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும். எதிரிகளை சமாளிக்க நீங்க திறமையாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்துதாங்க போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்த அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. வேலை வேலை அப்படின்னு இருக்காம குடும்பம், குழந்தையும் கொஞ்சம் பார்க்க நேரத்தை ஒதுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக தங்களுடைய முன்னேற்றம் உயர்ந்து கொண்டே செல்லும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம். இருந்தாலும் அதை தைரியமாக திறமையுடன் எதிர்கொள்வீங்க. கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க. புதிய முதலீட்டு செய்து நிறைய லாபத்தை ஈட்ட தொடங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு உண்டான நல்லது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதே போல இந்த காலத்துல தொடக்கத்துல இருந்தே விடாமுயற்சியோடு செயல்படுங்க.
அனைத்துமே நன்மையாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறது. எப்படியாவது குடும்ப பிரச்சனையை சரி செய்துவிட வேண்டும் அப்படின்னு அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. நிதி நிலைமையை உயர்த்துவதற்கு தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. பதவி உயர்வு கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல தடைகளை தாண்டி இறுதியில நீங்க வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல மறையும். சுயதொழில இருக்கிறவங்க எதுலையுமே பெரிய தொகையை ஈடுபடுத்துறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா பெரிய அளவுல தொகையை நீங்க ஈடுபடுத்தக்கூடிய பட்சத்துல அது நஷ்டமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்சமயத்திற்கு வந்து சுயதொழில இருக்கிறவங்க, வியாபாரம் பண்றவங்க இந்த மாதிரியான முதலீடுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே பெரிய தொகையை வந்து ஈடுபடுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய பிடிவாத குணம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால உங்களுடைய பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுடைய யுத்திகள் எதிர்பாராத நற்பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவு வந்த வேகத்துல கரைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்துல ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்துல புதிய நபர்களினுடைய அறிமுகம் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் அவர்களிடத்துல உங்களுடைய தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி திடீர் சலுகைகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி யாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. யாருக்காகவும் பரிந்து பேச வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க. யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் வாக்குறுதி கொடுக்கறது, பரிந்து பேசுறது, அவங்களுக்காக நீங்கள் வந்து வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தற்சமயம் நீங்கள் செய்ய வேண்டாம். அது நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, உயிர் தோழனாக உற்ற நண்பனாக இருந்தாலும் சரி, செய்ய வேண்டாம். அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் புதிய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதுவிதமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் இருந்த மந்த நிலை மாற ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுக்க முற்படுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து கவலைகள் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம்.
எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள் வரலாம். வீண் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்வீங்க. குடும்ப உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த விரிசல் வந்து அதிகரிக்க செய்யலாம். கணவன் மனைவி உறவுக்குள்ள நெருக்கம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி இந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நிதானத்தோடு பொறுமையோடு எல்லா விஷயத்தையும் அணுக வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நட்பு வட்டாரம் ஒரு சிலருக்கு விரிவடையவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் தென்பட ஆரம்பிக்குங்க. மன ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட முயற்சி செய்வீங்க. குடும்ப ஒற்றுமையில விரிசல் விழாமல் பார்த்து கொள்வது அவசியம். அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு வந்து தொழிலையும் வியாபாரத்திலையும் வந்து லாபம் சற்று குறைவாக தான் இருக்கும். அதனால எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா முன்பின் தெரியாதவர்களிடம் பழகும் பொழுது கவனமுடன் இருப்பது ரொம்ப நல்லது. குடும்ப ரகசியங்களை பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.